பி குரு நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நேர்காணல நம்மளோட இணைந்திருப்பவர் தமிழக பாஜகவின் ஆன்மீக மற்றும் ஆலய மேம்பாட்டு அணியின் மாநில தலைவர் திரு NACHIAPPAN அவர்கள். நான் வணக்கம்.
வணக்கம். எப்படி இருக்கீங்க கார்த்தி?
ரொம்ப நல்லா இருக்கோம். நீங்க எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கு.
தேர்தல் தேர்தல்லாம் எப்படி போயிட்டு இருக்கு? என்ன மாதிரியான வைப் உங்களுக்கு நிக்குது?
தேர்தல் நல்லா இருந்தது கார்த்தி. நல்லா நல்லா போச்சு. ரொம்ப பிரகாசமா இருந்தது. ஓட் ஷேர் கண்டிப்பா இன்க்ரீஸ் ஆகும். நாங்க எதிர்பார்க்கிறோம் ஒரு பதினஞ்சு சீட்டாவது வரும்னு எதிர்பார்க்கிறோம். எல்லா இடத்துலயும் பெர்ஃபார்மன்ஸ் நல்லா இருக்கு.
தமிழகத்துல பதினஞ்சு சீட்டா?
ஆமா. அதுல என்ன உங்களுக்கு சந்தேகம்?
ஓ, வாழ்த்துக்கள். நம்ம சந்தேகப்படல, வந்தா சந்தோஷம் தான்.
ஆ. ஆமா.
ஆனா தொடர்ந்து பாத்தீங்கன்னா அமித்ஷா அவர்களா இருக்கட்டும், ராஜ்நாத் சிங் அவர்களா இருக்கட்டும், எல்லாருமே வந்து சவுத்ல இருந்துரும் நாங்க நிறைய நம்பர்ஸ் எடுக்க போறோம், அதுக்கு ஓப்பனிங்காவே வந்து பாத்தீங்கன்னா தமிழகத்துல தான் வரப்போகுதுன்னு சொல்லிட்டு பேட்டிகள்லாம் கொடுத்ததை பாக்குறோம்.
ம்.
சோ தமிழகத்துக்கு மேல அவ்வளவு கான்பிடன்ட் ஆயிடுச்சா?
ஆமா.
இந்த திராவிட மாடல் ஆட்சியை வந்து வீழ்த்திடலாம் அப்படின்னு சொல்லிட்டு பாஜக அவ்வளவு கான்பிடன்ட் வந்துருச்சா?
அதாவது எல்லா பக்கமுமே மக்களுக்கு வந்து பாரத பிரதமர் மோடி அவர்களோட ஸ்கீம பத்தியோ, இல்ல அவங்கள பத்தி இவங்க சொல்ற மாதிரி வந்து மோடி எதிர்ப்பு அலை இருக்கு. அதெல்லாம் ஒண்ணும் கிடையாது. நல்ல அக்செப்டன்ஸ் இருக்கு. மக்கள் ரொம்ப வரவேற்கிறாங்க. அவங்களோட திட்டங்கள மக்களுக்கு புடிச்சிருக்கு. இது ஒண்ணு. ரெண்டாவது திமுகவோட கன்டினியூயஸ் ஸ்கேம் அவங்க சொல்ற பொய்யி, மக்களுக்கு இத பண்றேன், அத பண்றேன்னு சொல்லி எதுவும் பண்ணாதது. அது நல்லாவே ஃபீல் பண்ண முடியுது. நம்ம ஃபீல்ட்ல வொர்க் பண்றப்போ, எல்லா கான்ஸ்டிட்யூயன்சிலயும் ஆல் அக்ராஸ் வந்து ஏதாவது ஒரு குறை. இதுல இந்த இந்த தடவ நாங்க ஒரு புது விஷயம் என்ன பார்த்தோம்னா, ம் அ bjp போறப்போ ஓட்டு கேட்க போறப்போ நம்மள்ட்ட அவங்க கோரிக்கைகள்னு குடுக்குறாங்க. எல்லா கட்சிட்டயும் கோரிக்கைகள் குடுக்குறாங்க. திராவிட கட்சிகள் திமுக, அண்ணா திமுக அவங்க இந்த கோரிக்கை குடுக்குறாங்களா என்னன்னு தெரியல. பட் டிஃபால்ட்டா எல்லா இடத்துலயுமே எல்லாருமே வந்து பொதுமக்கள் கோரிக்கை குடுத்தது கோயில்கள பத்தி குடுத்தாங்க. எங்க ஊர்ல இந்த கோயில் உடைஞ்சிருக்கு, இந்த கோயில்ல பாதுகாப்பு இல்லாம இருக்கு, அது இல்ல, இது இல்ல. ஏன் இப்ப தலைவரோட கான்ஸ்டிட்யூயன்சிலயே நாங்க வந்து ஒரு டிஸ்ட்ரிக்ட் ஸ்டடி மாரி பண்றோம். இப்ப கோயம்புத்தூர்ல இருக்க ஃபுல்லா அந்த கான்ஸ்டிட்யூயன்சில இருக்க கோயில்கள், பராமரிப்பு இல்லாத கோயில்கள்லாம் நாங்க எடுத்து பண்றோம்னு ஒரு வாக்குறுதி தலைவர் குடுத்தாங்க. ஆனா, அது வந்து மக்களே வந்து நான் உனக்கு சப்போர்ட் பண்றேன் அந்த கோயில கட்டுறதுக்குன்னு வந்ததுனால, இப்போ ஒரு நூத்தி இருபத்தி ஏழு கோயில்கள வந்து நாங்க எலக்ஷன் வரும், ரிசல்ட் வரும். அதுக்கப்புறம் சொன்ன வாக்குறுதி அதெல்லாம் கிடையாது. இப்பவே அந்த கோயில்கள நாங்க வந்து புனரமைக்கிறதுக்கான அ யாரெல்லாம் ஃபண்ட் குடுக்குறேங்கிறாங்க, யாரெல்லாம் ஸ்பான்சர் பண்றேங்கிறாங்களோ, அவங்கள அந்த கோயில்களோட அதாவது பொதுவா பார்த்தீங்கன்னா, அந்த கிராமப்புற கோயில்களா இருக்கட்டும், குல கோவில்களா இருக்கட்டும், இல்ல பட்டியலின மக்கள் வாழும் பகுதியில இருக்க கோயில்களா இருக்கட்டும், எந்த ஒரு பராமரிப்பும் இல்லாம, அவங்கள்ட்ட வசதிகள் இல்லாம, அ அப்படி இப்படி சிதிலம் அடைந்து, பூஜைகள் சரிவர நடக்காம, அ பூஜை பண்றதுக்கே ஆட்கள் இல்லாம, இந்த மாரி நிலையில இருக்கிறது எல்லாமே இப்ப எடுத்து நம்ம சரி பண்ணிட்டு இருக்கோம். எலக்ஷன் ரிசல்ட்டுக்கு அப் நம்ம வந்தா பண்றோம்னு சொன்னத, வர்ற வரையெல்லாம் வெயிட் பண்ணல. இப்பவே நம்ம ஸ்டார்ட் பண்ணி அந்த வேல பண்ணிட்டு இருக்கோம். அதனால வந்து மக்களுக்கு மிகப்பெரிய
ஆனா நீங்க எப்படி சொல்றீங்க, நம்ம தேர்தல் பிரச்சாரமா இருக்கட்டும், இப்ப three years of Dravida model ஆட்சியில அவங்க சொல்றதே பாத்தீங்கன்னா, அதிகமா முதல்வர் அவர்கள் சொன்னதே அதிகமா நான் ஒரு துறைக்கு நிறைய பணிகள் செஞ்சிருக்கீங்க அப்படின்னா அது வந்து ஹெச்ஆர்என்சிக்கு தான்.
ம்.
அந்த அளவுக்கு நாங்க வந்து பணிகள் செஞ்சிருக்கோம். ஆனா எங்களை போய் வந்து பொய்யான குற்றச்சாட்டு சொல்லி நாங்க இந்து மதத்துக்கு விரோதின்னு சொல்லிட்டு காமிக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு முதல்வரே சொல்றாரு.
அதாவதுங்க ஹெச்ஆர்என்சிக்கு இவங்க என்னங்க பட்ஜெட் குடுத்தாங்க? அத சொல்லுங்க எனக்கு. ஹெச்ஆர்என்சில அ இவங்க பட்ஜெட்டே குடுக்க வேணாம். இருக்க பணத்த ஒழுங்கா இவங்க கொள்ளையடிக்காம இருந்து, இருக்க அ வருவாய் ஈட்டக்கூடிய நிலங்கள வருவாய்கள் வர்றதுக்கு வழி இல்லாம இவங்க தான் ஆக்கிரமிச்சிருக்காங்க. அத சரி பண்ணாவே வந்து ஹெச்ஆர்என்சி வந்து ஹெச்ஆர்என்சிய மத்த துறைகளுக்கு சப்போர்ட் பண்ணுங்க. அத்தனை கோவில்களுமே அத்தனை துறைய சப்போர்ட் பண்ற அளவுக்கு அதுல வருமானம் வர வைக்க முடியும். ஆனா இவங்க அத பத்தி பார்க்கறது கிடையாது. இருக்க சொத்த எடுக்கணும், இடத்த எடுக்கணும், பணத்த எடுக்கணும். எல்லா கோவிலுக்கும் ஒரு பட்ஜெட் குடுக்குறேன், அத குடுக்குறேன். நாங்க ஒரு புரொவிஷன் வச்சிருக்கோம். இந்த ப நீங்க எதுக்கு குடுக்குறீங்க? நீங்க அங்கேருந்து பணம் எடுக்காம இருந்தாவே போதுமே. ஹெச்ஆர்என்சி வந்து இவங்களுக்கு வந்து பணம் வர்ற ஒரு வழியா தான் பார்க்குறாங்களே ஒழிய, எடுத்துட்டு அப்புறமே வந்து ஒவ்வொரு சட்டமன்ற கூட்டத்தொடர்லயும் அதுக்கான மானியம் மானிய கோரிக்கை வர்றப்போ, நாங்க இத்தனை கோடி குடுப்போம், அத்தனை கோடி குடுப்போம். எங்க குடுத்தீங்க இதுவரையும்? இதுவரையும் நீங்க என்ன பண்ணீங்க சொல்லுங்க? வெறும் மானிய கோரிக்கையில நம்பரா தான் இருக்கே ஒழிய, ஹெச்ஆர்என்சியோட அ மானிய கோரிக்கையில எதுவும் இவங்க பண்ண மாரிலாம் ஒண்ணுமே கிடையாது. எல்லாம் சும்மா வாயில சொல்றாங்க அவ்வளோதான். இவங்க போய் போய் எல்லாம் குடும்பத்தோட கோயிலுக்கு போய் ஃபோட்டோ எடுத்துக்கிறாங்க. அவ்வளோதானே ஒழிய இவங்க கோயிலுக்கெல்லாம் ஒண்ணும் பண்ணல.
அடுத்தது ஒரு அண்மையில வந்து பார்த்திருப்போம், ஒரு இந்த உழவார பணி கழகம் வந்து அவங்க போட்ட ஒரு கேஸ்ல வந்து ஜட்ஜ்மெண்ட் ஒண்ணு வந்திருக்கு. அதெல்லாம் தேவாரம் திருவாசகம் தான் ஒரு இறையாண்மையை காப்பாத்துது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கேஸ் பண்றாங்க.
ம்.
ஏன் உழவார பணி வந்து பண்ண முடியலையா எந்த கோவில்லையும்? ஆஹ் ஏன் அதுக்கு ஹெச்ஆர்என்சி வந்து அதை தடுக்கிறாங்க?
ம். அதாவதுங்க உழவார பணின்னு நீங்க ஒருத்தர விட்டீங்கன்னா, அ அதாவது உழவார பணிய பத்தி உங்களுக்கு சொல்றேனே. கோவில்ல இந்த உழவார பணிங்கிறது இறைவனுக்கு செய்ற தொண்டுல இதுவும் ஒண்ணு. அதாவது எப்படி ஒருத்தர் தேவாரம், திருவாசகம் பாடுறாங்களோ, எப்படி கோவிலுக்கு பூஜை பண்றாங்களோ, எப்படி கதா காலாட்சேபம் பண்றாங்களோ, அது மாரி இறைவனுக்கு பண்ற தொண்டுல இந்த உழவார பணியும் ஒண்ணு. இது வந்து இன்னைக்கு நேத்து இல்ல. <clears throat> தொன்று தொட்டு நம்ம மக்கள் வந்து உழவார பணிய தொடர்ந்து செஞ்சுகிட்டு இருக்காங்க. சிவனடியார்கள் தொடர்ந்து செய்றாங்க சிவன் கோயில்ல. இத வந்து இந்த ஒரு அரசாங்கம் தான் இதுவரை எந்த அரசாங்கமும் அதுக்கு தடை பண்ணல. இதுவரை எந்த ஒரு அரசாங்கமும் உழவார பணி பண்ணக்கூடாதுன்னு சொல்லல. ஆனா இவங்க வந்து பண்ணக்கூடாதுங்கிறாங்க. இதுக்கு நான் வந்து கண்டிப்பா
இல்ல இவங்க வந்துதான் அது வேணான்னாங்களா?
ஆமா. இவங்க தான் இப்ப அலோவ் பண்றதில்ல. யாரையும் உழவார பணி பண்றதுக்கு அலோவ் பண்ணாததுக்கு காரணம் வந்து என்னன்னா, அது என்ன ரீசன்னு சொல்லல. ஆனா இவங்க யாரையும் அலோவ் பண்றது கிடையாது. அதுல என்ன ஒரு அட்வான்டேஜ்ன்னு வச்சுக்கங்களேன். உழவார பணின்னு ஒருத்தர் உள்ள ஒரு டீம் போய் பண்ணுச்சுன்னா, அந்த கோவிலோட அத்தனை நுணுக்கங்களும் அவங்களுக்கு தெரியும். எங்க என்ன சாமி இருக்கு? எந்த சிலை இருக்கு? ஏன்னா அவங்க தானே கிளீன் பண்ண போறாங்க. கன்டினியூஸா பண்ணுவாங்க. அவங்க வந்து ஒரு நாள் போய் பண்ணிட்டு வர மாட்டாங்க. மாசம் மாசம் ஒரு வெள்ளிக்கிழமை, அ ரெண்டு மாசத்துக்கு ஒருக்கா அமாவாசைக்கு அமாவாசை பண்றோம். இந்த மாரி ஒரு டைம் டேபிள் வச்சு அந்த உழவார பண் பணி பண்ற குழுக்கள் கண்டிப்பா அந்த கோயில்கள திருப்பி திருப்பி பண்ணுவாங்க. அதனால வந்து அவங்களுக்கு தெரியும் எது பாதுகாப்பா இருக்கு, எது பாதுகாப்பு இல்லாம இருக்கு, எத்தன சிலைகள் இருக்கு, எத்தன ஐம்பொன் சிலைகள் இருக்கு, எவ்வளவு இருக்கு. கோவில பத்தி அவங்களுக்கு ஃபுல் டீட்டெயில் தெரியும். நீங்க அவங்களுக்கு வந்து அந்த கோயில்ல இருந்து அவங்களுக்கான தொடர்ப துண்டிக்கிறது தானேங்க இவங்களோட வேலையே. அவங்கள உள்ள உடல அவங்க பண்ணவே இல்லன்னா, இவங்க எப்படி போய் பார்ப்பாங்க? இப்ப நாளைக்கு ஒரு சிலை காணோம்னா, நீங்க வேற யாரையும் கேட்க வேணாம். அந்த கோயில்ல பூஜை பண்றவங்கள தானே கேட்பாங்க போய். இந்த கோயில்ல எது எங்க இருக்குன்னு. அதுக்கு அடுத்தது நீங்க யார போய் கேட்கலாம்னா, உழவார பணி பண்றவங்கள போய் கேட்டீங்கன்னா கரெக்ட்டா சொல்லிருவாங்க. இந்த கோயில்ல ரெகுலரா உழவார பணி பண்றவங்கள போய், இந்த கோயில்ல ஏதாவது ஒரு அசம்பாவிதம் நடந்து போச்சு. அதுக்கான என்கொயரில நீங்க அவங்கள போய் கேட்டீங்கன்னா, அவங்களுக்கு கரெக்ட்டா விவரம் தெரியும். ஏன்னா அவங்க தொடர்ந்து அந்த கோயில்ல பணி செஞ்சுகிட்டு இருக்காங்க. சோ இதெல்லாமே நீங்க பிரேக் பண்ணிட்டீங்கன்னா, நீங்க நல்லா திருடலாம்ல. எத்தன சிலை இருக்குன்னு யாருக்குமே தெரியாதுல்ல. நீங்க கையில போட்டுக்க வேண்டிய ஆள் ரெண்டு பேர் இருந்தா போதும் இப்ப. ஆனா முன்னால உழவார பணின்னா அதுக்கு ஒரு ஐநூறு பேர், ஆயிரம் பேர் இருப்பாங்க. இதுதான் இதோட ஃபண்டாங்க. இவங்க உழவார பணி பண்ண வேணாம்னு சொல்றதுக்கு காரணம், கோவில்கள் சிதிலமடைய வைக்கணும்.
இல்ல, இது வந்து மிகப்பெரிய ஒரு குற்றச்சாட்டா இருக்கே.
அது உடைஞ்சு போகணும்.
கிட்டத்தட்ட நீங்க என்ன சொல்றீங்கன்னா, அதுல இருந்து ஒரு சிலையை திருடி இருக்கலாம், இல்ல உள்ள உண்டியல கை வச்சலாம், அந்த மாதிரியான குற்றச்சாட்டு நீங்க வைக்கிறீங்களே மறைமுகமா.
எல்லாமே எல்லாமே இங்க பாருங்க. ஒண்ணு வந்து உழவார பணி அவங்க பண்ண வேணாம்னு சொல்றதுக்கு காரணம், கோவில் எக்கேடோ கெட்டு போகட்டும். பக்திய மக்கள்ட்ட இருந்து கொஞ்சம் கொஞ்சம் பிரிச்சு எடுப்போம். இது ஒண்ணு. ரெண்டாவது இவங்களுக்கு கடவுள் மேல நம்பிக்கை கிடையாது. அதனால இவங்களுக்கு எதுவுமே பண்ணணும்னு அவசியம் கிடையாது. மூணாவது இந்த உழவார பணி பண்ணாம மக்கள் பார்வைக்கு அந்த கோவில் வந்து, இப்ப பழனி மாரி ஒரு கோவில்ல நான் போய் உழவார பணி பண்றேன்னு சொல்றேன். ஆனா இவங்க வேணான்னு இப்ப விடமாட்டாங்க. விடாதனால கோயில் குப்பையா இருக்கும். உடனே என்ன பண்ணுவாங்க, அதுக்கு ஒரு கான்ட்ராக்ட்ட குடு, அதுக்கு ஒரு கமிஷன் அடி. இதான் அடுத்தது. அதாவது மிகப்பெரிய கோவில்கள்ல உழவார பணிய தடுக்கிறதுக்கு காரணம் கான்ட்ராக்ட் குடுக்கலாம். அ பார்வையில இல்லாத கோயில்கள்ல உழவார பணிய தடுக்கிறதுக்கு காரணம் அங்க போய் திருடலாம். சிலைய திருடலாம். எத வேணா திருடலாம். சோ அதனால நீங்க இது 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 ஒரு ஐடியா இவங்களுக்கு பணம் பண்றதுக்கு. இன்னொன்னு வந்து பக்தர்கள கோவில்ல இருந்து விலக்கிரு. அவன் கோயிலுக்கே போ வேணாம். எதுக்கு உழவார பணின்னு அவன் உள்ள போணும்? அந்த இறை அன்புங்கிறத சி நீங்க திருப்பி திருப்பி நீங்க சபரிமலைக்கு போறவரா இருந்தா உங்களுக்கு வந்து சாமிய கும்பிடுறது ஒரு செகண்ட். ஆனா அதுக்கு நீங்க விரதம் இருக்கிற நாப்பத்தெட்டு நாளு, நடந்து போற மூணு நாளு, அதுக்கான ப்ராசஸ் தாங்க அந்த கடவுளோட பக்தியே. நம்ம இதுக்காக செய்யற அந்த ஐம்பது நாள் செய்யறது தான் அந்த ப்ராசஸ் தான் பக்தியே. சாமி கிட்ட போய் அந்த ஒரு நிமிஷம், ஒரு செகண்ட் நீங்க நிக்கிறது வந்து ஒரு இது விஷயம் கிடையாது. அதே மாரி தான் உழவார பணியும். அவங்கள அவங்கள அர்ப்பணிச்சுக்கிட்டு அந்த கோயில்ல இருக்க சரி இப்ப என்ன இது இதுக்கு ஒரு கேஸ் போடணுமா சொல்லுங்க? என்னோட உரிமைங்க. கோயில்ல போய் சாமி கும்பிடுறது என்னோட உரிமை நான் எப்படி சொல்றேனோ, அதே மாரி அந்த கோயில்ல போய் உழவார பணி பண்றதோ, அன்னதானம் போடுறதோ இதெல்லாம் என்னோட உரிமை. நீங்க அத தடுக்கிறீங்க. இன்னைக்கு வந்து அன்னதானம் போட முடியாது. நீ பர்மிஷன் வாங்குன்னு சொல்றீங்க. இப்ப உழவார பணிய பாருங்க, நீங்க பண்ணக்கூடாதுங்கிறாங்க. இதுக்கு நம்ம கேஸ் போட வேண்டியதா இருக்கு. கேஸ் போட்டு என்ன சொல்றாங்க? தேவாரம், திருவாசகம் பாடின கோவிலா இருக்கட்டும், திவ்ய பிரபந்தங்கள் பாடின கோவிலா இருக்கட்டும், எல்லாம் பராமரிப்பு இல்லாம இருக்கு. அப்ப அத்தனை கோவில்களையும் நீங்க பராமரிக்கணும்னா, நீங்க கவர்மெண்ட்ல ஹெச்ஆர்என்சி பண்ணணும். கேட்டா எங்களுக்கு வருமானம் இல்லைன்னு சொல்றீங்க.
நீங்க சும்மா வந்து உழவார பணி பண்றவனையும் தடுக்கிறீங்க. அதனால தான் இப்ப அவங்க சொல்லியிருக்காங்க. ஒரு டைரக்ஷன் கிளியரா குடுத்துருக்காங்க. நீங்க உழவார பணி பண்றவங்கள அலோவ் பண்ணணும். அவங்களோட ஆத்தென்டிசிட்டிய செக் பண்ணணும்னு சொல்லியிருக்காங்க. நீங்க அதுதான் செய்ய முடியும். அவன் உண்மையானவனா இல்லையாங்கிறத கண்டறியலாம் ஹெச்ஆர்என்சி. ஆனா தடுக்க முடியாது. அததான் அவங்க தெளிவுபடுத்தியிருக்காங்க. அதே மாரி அவங்க வந்து கண்டிப்பா அங்க இருக்க இந்த புல் பூண்டுகள பிச்சு போடுறது, அந்த கிளீன் பண்றது, கல் சிலைகள கழுவுறது, அப்புறம் குளத்த சுத்தப்படுத்துறது, குளத்துல இருக்க புதர்கள் மாரி மண்டி கிடக்கிறதெல்லாம் சுத்தம் பண்றது. இதெல்லாம் நீங்க பண்ணலாம்னு சொல்லியிருக்காங்க. நீங்க பெயிண்ட் பண்ணணும்னாலும் அதுக்கான எக்ஸ்பெர்ட்ட வச்சு அந்த கோயில்ல நீங்க பெயிண்ட் பண்ணலாம்னு சொல்லியிருக்கு. நீங்க எது எடுத்தாலும் இன்னைக்கு வந்து நீங்க வந்து கோர்ட்டுக்கு போ வேண்டியதா இருக்கு. இதுதான் இன்னையோட நிலைமை.
அடுத்தது மிகப்பெரிய ஒரு சர்ச்சையா அந்த ஆட்சியில இப்ப அண்மையில போயிட்டு இருக்கு என்ன பாத்தீங்கன்னா, அந்த வள்ளலார் அவர்களுக்கு வந்து இன்டர்நேஷனல் சென்டர் வந்து அந்த வடலூர்ல கட்டுறது. I think நீங்க தான் அதை எதிர்த்து கேஸும் போட்டிருக்கீங்க. இப்ப வந்து அதை ஸ்டே பண்ணியிருக்காங்க, அகழ்வாராய்ச்சியில வந்து ஆய்வு பண்ணணும் அப்படிங்கிறது. ஏன் கட்டக்கூடாது, ஏன் அதற்கு எதிர்ப்பு தெரிவிக்கிறீங்க?
ம். நீங்க உங்க கேள்விய தவறுங்க. நாங்க வந்து கட்டக்கூடாதுன்னு சொல்லல. வள்ளலாருக்கு வந்து ஒரு இன்டர்நேஷனல் அது என்ன சொல்றது? வள்ளலார் பண்பாட்டு மையமோ ஏதோ ஒண்ணு ஆரம்பிக்கிறேன்னு சொல்றாங்க.
ஆமா, பண்பாட்டு மையம்.
அது நல்ல விஷயம் தான். வள்ளலார் அ வள்ளலார பத்தி மக்கள் தெரிஞ்சுக்கிறதுக்கான ஒரு வாய்ப்பை ஏற்படுத்துறத நம்ம தடுக்கல. நம்ம அத பண்ண வேணாம்னு சொல்லல. இங்க பண்ண வேணாம்னு தான் சொல்றோம். அதாவது அவங்க எடுத்திருக்க இடம் வந்து தவறான இடம். அதாவது நீங்க வள்ளலாரோட அந்த சன்மார்க்க சங்கத்துல கோவில் இருக்கு. கோவிலுக்கு எய்த்தாப்புல பெருவெளின்னு சொல்றாங்க அந்த இடத்த. அங்க தான் வந்து அந்த அந்த பெருவெளின்னாவே அது ஒரு ஓப்பன் ஸ்பேஸ். அந்த ஓப்பன் ஸ்பேஸ் எதுக்குன்னா, கோவில்ல நடக்கிற பூஜைகள், அந்த விழாக்கள் இதெல்லாம் நடக்கிறதுக்கான அது ஒரு இடம். அது ஒரு முக்கியமான இடம். எந்த அளவுக்கு ஒரு கோவிலுக்கு இம்பார்ட்டன்ஸ் இருக்கோ, அந்த மாரி அந்த பெருவெளிக்கும் ஒரு இம்பார்ட்டன்ஸ் இருக்கு. மத்த கோவில்கள்ல எப்படி மண்டபங்கள் தொடர்ந்து அங்கங்க இருக்கோ, இந்த கோயில பொறுத்தவரையும் கோவில் இருக்கு. அது ஒரு சின்ன ஸ்ட்ரக்சர். அதுக்கு எய்த்தாப்புல இருக்க அந்த பெருவெளி தான் வந்து அ அந்த கிரவுட ஹோல்ட் பண்றதுக்கான ஒரு இடம். இங்க தான் விழாக்கள் நடக்குது. இது வந்து நூத்தம்பது வருஷமா இத ஃபாலோ பண்ணிட்டு இருக்காங்க. அப்ப உங்களுடைய பழக்கவழக்கம் நூத்தம்பது வருஷமா ஒண்ணு இருந்தாவே, அது வந்து நீங்க ஏஎஸ்ஐயோட ரெஃபரன்ஸ் இல்லாம, அவங்களோட என்ஓசி வாங்காம நீங்க அத பண்ண முடியாது. இப்ப அந்த பெருவெளிங்கிறது என்ன? அது வந்து அங்க பூஜை நடக்கிற ஒரு இடம்னு ஆயிடுச்சு. அது வந்து ஒரு ஹெரிடேஜ் ப்ராப்பர்ட்டின்னு ஆயிடுச்சு. ஈவன் தோ அது வெறும் தரையா இருந்தாலும், மண்ணா இருந்தாலும் அது ஒரு ஹெரிடேஜ் இம்பார்ட்டன்ஸ் உள்ள இடம். ஏன்னா அந்த இடத்துக்கான விவரங்கள் வந்து ஒரு நூத்தி ஐம்பது வருடங்களா அதுக்கு இருக்குது. அது வந்து நூத்தி ஆறு ஏக்கர் எண்பது காணி நிலம்னு அத சொல்றாங்க. இன்னைக்கு பார்த்தீங்கன்னா, அந்த இடத்துல இவங்க வந்து இந்த கட்டடத்த கட்டுறேன்னு சொல்லி குழி நோண்டுறாங்க. குழி நோண்டையிலே அவங்களுக்கு வந்து அங்க கீழ இருக்க மண்பாண்டங்கள் அது இது ஏதேதோ கிடைச்சிருக்கு அவங்களுக்கு. அரிய பொருட்கள்லாம் கிடைச்சோனே, உடனே அப்படியே ஸ்டாப் பண்ணிட்டாங்க. ஊர் மக்கள்லாம் இந்த வேலைய ஆரம்பிக்க கூடாதுன்னு அந்த ஊர் மக்கள் எல்லாமே வந்து ஒரு மெமோராண்டம் போட்டு எல்லாரும் உட்கார்ந்து ஒரு தீர்மானம் நிறைவேற்றி, இதை இந்த இடத்துல செய்யக்கூடாது. அவங்க யாரும் செய்யக்கூடாதுன்னு சொல்லல. இந்த இடத்துல செய்யக்கூடாதுன்னு சொன்னாங்க. இப்ப அதுக்கு வந்து நம்மளோட பிரிவின் சார்பா நம்மளோட மாநில செயலாளர்லாம் போய் வந்து அதுக்கு ஒரு பப்ளிக் இன்ட்ரெஸ்ட் லிட்டிகேஷன் போட்டதுக்கு அப்புறம், இப்ப அவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இந்த பெருவெளியில நீங்க எது பண்ணாலும் ஏஎஸ்ஐ கிட்டையும் ஒரு டவுன் பிளானிங் கிட்டையும் அப்ரூவல் வாங்கியிருக்கணும். நீங்க ஏன் வாங்கல? முத அதை போய் வாங்குங்க. ஒண்ணு. ரெண்டாவது, அந்த நூத்தி அஞ்சு ஏக்கர்ல இப்ப இருக்கிறது எழுபது ஏக்கர் தான் இருக்கு, முப்பத்தஞ்சு ஏக்கரை காணோம். Already that has been encroached. அதை ஒருத்தன் என்க்ரோச் பண்ணி அந்த இடத்துல இருக்கான். அப்ப நீ எப்படி ஒரு நிர்வாகம் பண்ற ஹெச்ஆர்என்சி என்க்ரோச்மெண்ட்டை அலோவ் பண்ண? அவன் எப்படி அங்க போய் என்க்ரோச் பண்ணலாம்? முதல் நீ அதை கிளியர் பண்ணு, அந்த என்க்ரோச்மெண்ட்டை கிளியர் பண்ணு. இப்பவே வந்து நூத்தி அஞ்சு ஏக்கர் இருக்க வேண்டிய இடத்துல வந்து எழுபது தான் இருக்கு. ஆல்ரெடி முப்பத்தஞ்சு போச்சு. நீ அதை ரெக்கவர் பண்ணு, அதுக்கப்புறம் நீ வந்து பேசு. இன்னொன்னு ஒண்ணு, அவங்க ஒரு பாயிண்ட் என்ன சொல்றாங்கன்னா, அதை சுத்தியே அரசாங்கத்தோட புறம்போக்கு நிலங்கள் நிறைய இருக்கு கோயிலை சுத்தி. நீ அந்த இடத்துல இந்த சென்டரை கட்ட வேண்டியதானே? அதை விட்டுட்டு ஏன் வந்து பூஜை நம்ம எங்க வழிபாடு பண்றோமோ அந்த இடத்த டிஸ்டர்ப் பண்ணி தான் நான் உன்னை கட்டுவேன்னா அது என்ன அர்த்தம்? அது இப்ப அது உள்ள கட்ட போயில்தான் அதுல இருக்க அடுத்த பிரச்சனை எல்லாம் வரும். இவங்க வந்து வள்ளலாரோட வாழ்க்கையை சொல்றாங்களா, இல்ல இவங்க அதை திரிச்சு இவங்களுக்கு தகுந்த மாதிரி மாடிஃபை பண்ணி என்னத்தையாவது மக்கள்கிட்ட எடுத்துட்டு போகணும்னு நினைக்கிறாங்களாங்கிறது நமக்கு தெரியாது. ஆக மொத்தம் வந்து இது எல்லாமே அந்த நூறு கோடி அடிக்கிறது மட்டும் கிடையாது. இப்ப அடுத்த சப்ஜெக்ட் சொல்றேன் கேளுங்க. இந்த எழுபது ஏக்கர் இப்ப இருக்கு, இதுல இவங்க கட்டிட்டாங்கன்னு வச்சுங்களேன், அந்த எழுபது ஏக்கரையும் இவங்க ஆக்கிரமிச்சிருவாங்க. ஏன்னா ஒரு சென்டரை கட்டுறேமாங்க, அப்புறம் பக்கத்துல அது கார் பார்க்குமா, பின்னால வேற ஒரு கட்டடம் கட்டுறேமா, அப்புறம் அதை இன்னொருத்தனுக்கு பட்டா மாத்துவான். இப்பவே பாத்தீங்கன்னா அந்த என்க்ரோச் பண்ண முப்பது ஏக்கர்ல பட்டா வந்து சில வேற்று மதத்தினரோட பேர்ல எல்லாம் இருக்கு. எப்படி அவங்க பேருக்கு பட்டா மாறுச்சுன்னு தான் நமக்கு தெரியல. மொத்தத்துல அது திமுகவோட அராஜகங்க. அது வந்து மினிஸ்டரோட ஏரியா. அங்க இருக்க மினிஸ்டர் வந்து நம்ம எம்ஆர் கே பன்னீர்செல்வம் அவர்கள். இவங்களோட ஆட்கள் தான் அங்க ஃபுல்லா இருக்காங்க. இவங்களோட வேலை தான் அங்க ஃபுல்லாவே பாத்தீங்கன்னா, அந்த சன்மார்க்கிகள்னு சொல்றவங்க எல்லாமே வந்து இன்னைக்கு அவ்வளவு கடும் கோபத்துல இருக்காங்க. வள்ளலாரோட பக்தர்கள் கோபத்துல இருக்காங்க இந்த அரசாங்கத்தோட இந்த இதுக்கு. இதை செய்யறதை யாரும் தடுக்கல. அப்புறம் நாளைக்கு அந்த இடத்துல பூஜையே போய் பண்ண முடியாது, அந்த திருவிழாவே அந்த இடத்துல நடத்த முடியாது. அந்த எழுபது ஏக்கர் தான் அந்த கிரௌடை ஹோல்ட் பண்ற இடம். அதை போய் இந்த மாதிரி நீங்க பண்ணக்கூடாதுங்கிறதான் எல்லாரும் சொன்னாங்க. நம்மளும் இப்ப அதுக்கு ஸ்டே வாங்குறதுக்கு அது பண்ணக்கூடாதுன்னு கேட்டோம். இப்ப அது ஸ்டே போட்டிருக்காங்க, ஸ்டேட்டஸ் கோ மெயின்டைன் பண்ண சொல்லியிருக்காங்க. அந்த தோண்டின குழியெல்லாம் மூடிட்டாங்க. இப்ப இதுக்கெல்லாம் அவங்க பதில் சொல்லணும் அரசாங்கத்துல. இதுல ஏன் அரசாங்கம், நீங்களே யோசிச்சு பாருங்க, ஏன் இவ்வளவு முனைப்பா இருக்கணும்? அரசாங்கம் நூறு கோடி ரூபா, இப்ப அதுல வேற பாருங்க, அரசாங்கம் நூறு கோடி ரூபா பட்ஜெட் கொடுத்துருக்கு அப்படின்னு சொல்றாங்க. வேற ஒருத்தர் கேட்கிறாரு, எப்படி நீங்க நூறு கோடி ரூபா அதுக்கு பட்ஜெட் கொடுத்தீங்க? அரசாங்கத்தோட பட்ஜெட்ல நூறு கோடி ரூபா எப்படி இதுக்கு நீங்க கொடுக்க முடியும்? ரிலீஜியஸ் ஆக்டிவிட்டிக்கு அரசாங்கத்துல பட்ஜெட் கொடுக்கலாமா அப்படின்னு ஒருத்தர் ஒரு புதுசா ஒரு கேள்வி கேட்கிறாரு. ஸோ இவங்க நூறு கோடி ரூபா இதுக்கு அலாட் பண்ணது எதுக்கு? முத அதுல கமிஷன் அடி நாற்பது ஐம்பது கோடி ரூபா அதுல கமிஷன் ஆயிரும். அது என்ன சென்டர், என்ன கட்ட போறாங்கிறது எந்த ஒரு தகவலும் கிடையாது. ரெண்டாவது, சுத்தி இருக்க எழுபது ஏக்கரையும் எடுக்கணும். என்க்ரோச் பண்ண முப்பத்தஞ்சு ஏக்கரை குடுன்னு இப்ப கோர்ட்ல சொல்றாங்க. இதெல்லாம் வந்து இவங்க எழுபது ஏக்கர் இருக்கிறதை எடுக்கிறதுக்கு பண்ண வழியும் இப்ப ஸ்டாப் ஆகி போயிடுச்சு. ஸோ இதுதான் இன்னைக்கு ஹெச்ஆர்என்சி. நீங்க ஒவ்வொரு ஆக்டிவிட்டியும் எடுத்து பாருங்க. நீங்க கரெக்டா போய் அதை பாத்தீங்கன்னா அங்க இருக்க இடத்த எடுக்கிறதுக்கு இவங்க வழி பண்ணிட்டு இருப்பாங்க.
அடுத்தது தமிழகத்துல நடக்கிற சம்பவம் பாத்தீங்கன்னா, ஒரு நாலு அர்ச்சகரை வந்து கைது பண்ணிருக்காங்க. எதுக்குன்னா அவங்க தட்டுல போட்ட காசை வந்து டொனேஷனா வீட்டுக்கு எடுத்துட்டு போனதுனால அது கைது நடந்திருக்கதா. ஏன் திடீர்னு இப்படி ஒரு கைது நடக்குது?
ம்.
ஆஹ் அந்த அவங்க நிஜமாலே அந்த தட்டுல போட்டதை எடுத்துட்டு போக கூடாதா விதிமீறல்கள் படி?
அதாவதுங்க, ஆ இந்த பரம்பரை அர்ச்சகர்கள்னு கோவில்ல இருக்காங்க. அவங்களுக்கு வந்து அந்த கோயில்ல எல்லா உரிமைகளும் இருக்கு. இப்ப என்ன பண்ணிட்டாங்கன்னா, ஹெச்ஆர்என்சி உள்ள வந்து இப்ப அந்த அந்த குடும்பம் வந்து அப்படியே வழி வழியா வரையில ரெண்டு குழந்தைங்க இருந்தா ரெண்டு குழந்தைங்க பிரிச்சுக்குவாங்க பூஜைய. அது நாலு குழந்தைகள் ஆயிடுச்சுன்னா, அந்த அவருக்கு நாலு பிள்ளைங்கன்னா, அந்த அடுத்த ஜெனரேஷன்ல நாலா பிரிச்சுக்குவாங்க. சோ இவங்கள பிரிச்சுக்கிற பூஜை முறையில இப்ப என்ன பண்றாங்கன்னா, ஹெச்ஆர்என்சி உள்ள புகுந்து, அவங்க ஒரு பங்கு கேட்கறாங்க. எங்களுக்கு ஒரு பூஜைய குடுங்கன்னு. அதாவது கோவில்ல இப்ப நூறு இருநூத்தி ஐம்பது நாள் பூஜைன்னு வச்சுக்கங்களேன். ஒரு கேலண்டர் இயர்ல த்ரீ சிக்ஸ்டி ஃபைவ் டேஸ். அந்த முன்னூத்தி அறுபத்தஞ்சு நாள்ல மூணு பேர் இருக்காங்கன்னா, ஆளுக்கு நூத்தி இருபது, நூத்தி இருபது சம்திங் பிரிக்கிறாங்கன்னா, இப்ப என்ன சொல்றாங்கன்னா, ஹெச்ஆர்என்சி எனக்கு ஒரு பங்கு குடுங்கிறாங்க. சோ அந்த முன்னூத்தி அறுபத்தஞ்சு நாள்ல அவங்க ஒரு எழுபது நாள் எடுத்துக்கிறது. அந்த எழுபது நாள அவங்க யாருக்கு வேணுமோ அவங்களுக்கு குடுக்குறாங்க. குடுத்து அதுல வர்ற ஷேர் எடுத்துக்கிறது. அதாவது இந்த தட்டுல போடுறதுங்கிறது நம்ம காணிக்கையா போடுறது. இது வந்து இது ஒரு பக்தரோட உரிமை. அவரு எங்க போடணுமோ அங்க போடுறாரு. அவரு உண்டியல்லயும் காசு போடுவாரு, தட்டுலயும் காசு போடுவாரு. அது அவரோட விருப்பம். அப்ப நீ வர்றத புடுங்குறதுக்கான உரிமை உனக்கு கிடையாது. இல்ல நீ எங்கேயும் சொல்லியிருக்கியா? அவங்கள எதுவும் தட்டுல வாங்கக்கூடாது அது இதுன்னு. சில கோயில்கள்லாம் இப்ப நெறைய கம்ப்ளைண்ட் வந்துச்சுங்க. ஹெச்ஆர்என்சில ஒரு ஆள போட்டு நிறுத்தி, யாரும் தட்டுல காசு போடாதீங்க, உண்டியல்ல போடுங்க, தட்டுல காசு போடாதீங்க, உண்டியல்ல போடுங்கன்னு சொல்றாங்கன்னு சொல்லிட்டு. சோ இவங்க எல்லாமே வந்து அராஜகம். ஒரு கோயில்ல எத்தன உண்டியலுங்க இருக்கும்? நீங்க போய் வடபழனியில உண்டியல் எண்ணுங்க. திரும்புன பக்கம்லாம் உண்டியல் தான் இருக்கு. பக்தர் நிக்கிறானோ நிக்கலையோ அங்கங்க பெரிய பெரிய உண்டியலா நிக்க வச்சிருக்காங்க. எவ்வளவு உண்டியலுங்க? திரும்புன பக்கம்லாம் உண்டியலு. சோ இவங்களுக்கு வந்து காசு தட்டுல போடுறதே இவங்க இல்லைன்னுலாம் சொல்ல முடியாது. ஆனா இவங்களுக்கு வந்து ஒண்ணு புடிக்கலன்னு வச்சுங்களேன், அவர எப்படியாவது கார்னர் பண்றதுக்கு இவங்க பண்ற வேலையெல்லாம் இதெல்லாம் தான். அவன் பூஜைய கட் பண்றது, முக்கியமான நாள்ல அந்த அ ஐயருக்கோ, பூசாரிக்கோ அந்த பூஜைய குடுக்குறது இல்ல. அவங்க அதாவது அங்க உள்ள இன்டர்னலா இருக்க உள்துறையில இருக்க ஒரு ஆள இவங்க கையில எடுத்துக்கிட்டு, கோயில டோட்டலா நாசப்படுத்துறது தான் ஹெச்ஆர்என்சியோட வேலைங்க இன்னைக்கு.
இந்த முழு நேர்காணல பாத்தீங்கன்னா நீங்க இரண்டு வார்த்தைகள் அதிகமா யூஸ் பண்ணிருக்கீங்க. ஒண்ணு ஷேர் அடிக்கிறது, இதுலயாவது ஒண்ணு கமிஷன் அடிக்கிறது, பிரைவேட் விடுறது, இன்னொன்னு இவங்க வந்து கோயில் பக்தர்களை உள்ள விடாம பண்றதுன்னு. ஆஹ் நீங்க சொல்ற மாதிரியே பொறுத்து வந்து பார்ப்போம். இவ்வளவு தூரம் குற்றச்சாட்டு வச்சிருக்கீங்க, அது எல்லாமே ஜூன் நாலு, அதுவும் ஸ்டார்டிங்ல சொல்லியிருக்கீங்க பதினஞ்சு சீட்டு தருவாங்க அப்படின்னு மக்கள். பார்ப்போம் உங்க எண்ணங்கள் நிறைவேற்று. சொல்லுங்க.
அதாவது நீங்க பதினஞ்சு சீட்டு வருதோ வரலையோ, நம்மளோட வோட் பெர்சென்டேஜ் கண்டிப்பா இருபது பெர்சென்டேஜ்க்கு மேல வரும். எப்படி சொல்றேன்னு கேட்டீங்கன்னா, முன்னாலலாம் வந்து ஒண்ணு ஒரு பொலிட்டிக்கல் பார்ட்டிட்ட கோவில பத்தியான கம்ப்ளைண்ட் எந்த பார்ட்டிட்டயும் சொன்னது கிடையாது. இப்ப பிஜேபிட்ட சொல்றாங்க. ரெண்டாவது மக்கள் bjp பக்கம் இருக்காங்கங்கிறதுக்கு நம்மளோட பெர்சன்டேஜ் தாங்க. ஓட்டு இன்கிரீஸ் ஆகுறது தாங்க. மக்களுக்கு நம்மளோட திட்டங்கள் புடிச்சிருக்கு. நம்ம பேசுறது புடிக்குது. நம்ம எந்தெந்த விஷயங்களுக்கு அவங்களோட சப்போர்ட் பண்றோங்கிறது புடிச்சிருக்கு. நம்ம அதுக்காக நம்ம சிறுபான்மையினருக்கோ, இல்ல மாற்று மதனத்து மதத்தினருக்கோ எதிரி கிடையாது. நம்ம எல்லாரையும் ஒண்ணா ட்ரீட் பண்றோம். இப்ப என்ன ஆகுது? அவங்க அவங்கள அப்பீஸ்மென்ட் பாலிடிக்ஸ்ல அப்படி போயிட்டு இருந்தாங்க. நம்ம எல்லாரும் ஒண்ணுன்னு ஒரு இன்க்ளூசிவான ஒரு பாலிடிக்ஸ்ன்னு மக்களுக்கெல்லாம் புரியுது. கண்டிப்பா வந்து இந்த தேர்தல் வந்து மிகப்பெரிய மாற்றம் இருக்கும். அ திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு இது மிகப்பெரிய ஏமாற்றமா இருக்கும்.
கண்டிப்பா பொறுத்திருந்து பார்ப்போம். உங்க நேரத்தை நமது தளத்துக்கு வந்து பயந்தமைக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. நல்லதே நடக்கும். வாழ்க வளமுடன்.
நன்றிங்க.